வணக்கம். 2026 தான் எங்களுடைய இலக்கு அப்படின்னு தமிழக வெற்றி கழகம் பல்வேறு கட்ட விஷயங்களை தேர்தல் களத்தில் நம்ம எப்படி கையாளணும் அப்படின்னு பல்வேறு திட்டங்களை முன்னெடுக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள், கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள், ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி உள்ளிட்டவர்கள் கட்சி எப்படி பலப்படுத்தணும் அப்படின்னு பல்வேறு கட்ட வியூகங்களை வகுக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் 2026இல் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் ஒரு செய்தியும் பரவலாக அதிக அளவில் பரவி கொண்டிருக்கிறது. குறிப்பாக அதிமுக திமுகவுக்கு ஒரு மாற்று சக்தியாகவும், அதிமுக திமுகவுக்கு எந்த அளவுக்கு ஒரு பலம் இருக்குது, எந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு மக்கள் மத்தியில் இருக்கோ அதே போல தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களுக்கும் 2026 தேர்தலில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்னொரு பக்கம் இந்த மாதம் 28ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக செயற்குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த செயற்குழு கூட்டத்தில் விஜய் அவர்கள் என்ன பேச போகிறார், என்னென்ன கருத்துக்களை முன்வைக்கப் போகிறார், செயற்குழு கூட்டத்தில் தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் என்ன விதமான உத்தரவுகளையும், 2026 தேர்தலை நாம் எப்படி சந்திக்க வேண்டும், யாரை வீழ்த்த வேண்டும், குறிப்பாக யாரை வீழ்த்தணும், யாரை எதிர்க்கணும், கொள்கை அரசியல் ரீதியாக கொள்கை ரீதியாக யாரை எதிர்க்கணும், பல்வேறு கூட்டங்களில் விஜய் அவர்கள் தொடர்ந்து முன்னிறுத்தி கொண்டுதான் இருக்கிறார். ஆனாலும் இந்த செயற்குழு கூட்டத்தில் பல்வேறு அறிவிப்புகள், பல்வேறு கட்ட செய்திகளும் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. இந்த வருகிற 28 இந்த செயற்குழு கூட்டம் நடக்கின்ற அந்த நேரத்தில் விஜய் அவர்கள் என்ன பேச போகிறார், எந்த மாதிரியான அரசியலை முன்னெடுக்க போகிறார், எந்த கட்சியுடன் விஜய் அவர்கள் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு, என்ன விதமான வியூகங்கள் வகுக்க போகிறார் அப்படின்னு அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் அரசியல் விமர்சகர்களும் அரசியல் ஆய்வாளர்களும் நிறைய பேர் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தருணம் அது. காரணம் என்னன்னா, எத்தனையோ கட்சிகள் புது புது கட்சிகள் தொடங்கி இருக்கிறாங்க, வந்திருக்கு, போயிருக்கு. ஆனால் விஜய் தொடங்கிய கட்சி இந்த ஓராண்டு நிறைவு பெற்று இரண்டாம் ஆண்டு அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த சூழலில் விஜய்க்கு இருக்கிற அந்த ஒரு மாஸ் என்ட்ரி, மாஸ் ரீச்சுங்கிறது நிச்சயமாக அதிக அளவில் தான் இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடிகிறது. திமுக அதிமுக அளவுக்கு ஒரு வரவேற்பு தொண்டர்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் நிச்சயமாக தமிழகம் முழுக்க ஒரு வரவேற்பு இருக்கும்னு சொல்லப்படுகிறது. 15-20% வாக்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு குறிப்பாக விஜய் அவர்களுடைய முகத்தை பார்த்தே போடுவாங்க ஓட்டு அப்படிங்கிற அளவில் இன்னைக்கு பேசுபொருளாக களத்தில் விஜய் அவர்கள் இருக்கிறார். வருகிற 28ஆம் தேதி அந்த செயற்குழு கூட்டத்தில் விஜய் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகளை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வார்த்தைகளாகத்தான் அமையும். மற்ற தலைவர்களும் விஜய் பேசுகின்ற அந்த பேச்சு எந்த சலனத்தை ஏற்படுத்தும், எந்த சலசலப்பை ஏற்படுத்தும், எந்த கூட்டணி வியூகத்தின் அடிப்படையில் விஜய் அவர்கள் இந்த கருத்தை பேசியிருப்பார் அப்படின்னு அனைத்து கட்சி தலைவர்களும் எதிர்நோக்கி எதிர்பார்ப்போட காத்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தேர்தலாக நிச்சயமாக இருக்கும். 2026 தேர்தலுங்கிறது திமுகவுக்கும் சரி அது அதிமுகவுக்கும் ஒரு டஃப் கொடுக்குற வகையில் தான் தமிழக வெற்றி கழகத்துடைய அரசியல் நிலைப்பாடு இருக்கும் அப்படின்னு சொல்ல முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் யாருடன் கூட்டணி, யாருடன் மெகா கூட்டணி அமைக்கும் அப்படிங்கிறத விட எங்களுடைய தலைமை ஏற்று வருகிறோடு நாங்கள் கூட்டணி நிச்சயமாக ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு அவருடைய அறிக்கை மூலியமாக பல்வேறு தருணங்களில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் பார்க்கின்ற போது மற்ற கட்சிகளுடன் இவர் கூட்டணிக்கு போவதுங்கிறது சாத்தியக்கூறுகள் இல்லை. தமிழக வெற்றி கழகத்தை யார் கூட்டணி ஏற்று வருகிறார்களோ அவருடன் கூட்டணிங்கிற நிலைப்பாடோட மூவ் பண்ணுறாரு. பாஜகவுடன் அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தையில் இணக்கம் காட்டுறாங்க. ரொம்ப நெருக்கத்தில் பாஜகவுடன் அதிமுக போயிட்டு இருக்கிற ஒரு சூழல். இந்த தருணத்தில் தவெக யாருடன் கூட்டணிங்கிறத விட தனித்து கூட்டணிங்கிறதான் அதிக அளவில் பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருளாக இருக்குது. தனித்து நின்றால் கூட விஜய் அவர்களுக்கு ஒரு மாஸ் என்ட்ரி, மாஸ் ரீச் இருக்கும். இந்த 2026 தேர்தல் ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையாகவும் ஒரு நெருக்கடி நிறைந்த ஒரு அதிர்வலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தேர்தலாகவும் இருக்கும். குறிப்பாக விஜய் அவர்கள் அரசியல் களத்தில் 2026 தேர்தல் நிற்கின்ற போது பல்வேறு தருணங்களை பல ஆட்சிகளை ஆண்ட கட்சிகள் திமுக அதிமுக கூட ஒரு டஃப் கொடுக்குற வகையில் இந்த தேர்தல் இருக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜய் அவர்களுடைய 2026 இலக்கு யாரை வீழ்த்துவது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. 2026 தவெகவுக்கு சாதகமான தேர்தலா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.